கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. திருவருகை காலம் இரண்டாவது வாரம் வியாழன் கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, துணையிருக்கும் கடவுள், பாதுகாக்கும் தேவனாய், நம்மை மீட்டுக் கொள்பவராய், நம்மை தேடி வருபவராய் இருக்கின்றார். நாம் பாடி துதிக்கின்றோம், ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மலை போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது என்று சொல்லி பாடி புகழ். உண்மையிலேயே ஆண்டவருடைய உணர்வு எனக்கு மகிழ்ச்சியை, நிறைவினை, வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை நான் நம்புகின்றேனா? நம்பி ஏற்றுக்கொள்கின்றேனா? ஆண்டவர் உடனிருப்பை நம்மோடு இருப்பதை உணர்கின்ற பொழுது நாம் புது வலிமை பெறுவோம். எசாயா புத்தகம் நாற்பதில் நாம் படித்தோம் அல்லவா? ஆண்டவர் நம்பிக்கை கொண்டு அவரோடு இணைந்திருக்கின்றவர்கள் புதிய ஆற்றலை பெறுவார்கள், மேலே மேலே கழுகை போல உயர பறப்பார்கள், ஓடுவார்கள் களைப்படையார், நடப்பார்கள் சோர்வடையனில் ஆண்டவர்கள் சோர்வை போக்கி ஆற்றலை வலிமை தருபவராக இருக்கின்ற சொல்வதை போல ஆண்டவர் உடனிருப்பு பக்க பலனாய் பக்க ஆற்றலாய் இருக்கின்றது. எனவேதான் மோசே இறைவன் நோக்கி மன்றாடுகின்ற பொழுது, ஆண்டவரே, நீர் எங்களோடு வராவிட்டால் எங்களை எங்கு இங்கு இவ்விடத்திலிருந்து போக விடாதேயும் என்று சொல்லி, நீர் எங்களோடு வந்தால் மட்டுமே எங்களை நடத்தி செல்லும் என்று சொல்லி இறைவன் நோக்கி, யாவை இறைவன் நோக்கி மன்றாடுவதாக இருக்கின்றது. அவருடைய குரலை கேட்டு கடவுளும் நான் உன்னோடு இருப்பேன் என்று சொன்ன கடவுள், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று சொன்ன கடவுள், பகலிலே மேகத்தூணாகவும் இரவிலே நெருப்பு தூணாகவும் இருந்து அவர்களை வழிநடத்திய தேவனாக இருக்கின்றார். அவருடன் இருந்த தேவன் தான் அவர்களுக்கு வந்த எல்லா ஆபத்துக்களிலிருந்து அவர்களை காத்தவராக இருக்கின்றார். செங்கடல் முன்னால் வந்த பொழுது அதை பிரித்தெடுத்தார். அங்கே பாலைவனத்திலே எதிர்ப்புகளும் ஏமாற்றங்களும் அவரை சூழ்ந்திருக்கின்ற பொழுது, பகைவர்கள் சூழ்ந்து வருகின்ற பொழுது அவர்களுக்காக இறைவன் போராடி அவர்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். அவர்கள் தனித்து விடப்படுகின்ற பொழுது ஆறுதல் கொடுக்கின்ற தேவனாய் அவர்களை வழி நடத்தினார். இப்படி வழிநடத்துகின்ற தேவன் அவர்களை விட்டு விலகாமல் இருந்தார், உடன் இருந்தார், துணை புரிந்தார். துணை புரிந்த கடவுள் தான் அவர்கள் அடிமைகளாக இருக்கின்ற பொழுது நீதி தலைவர்களை அனுப்பி அவர்கள் வழியாக அவர்களுக்கு விடுதலையை பெற்றுக் கொடுத்தார். இப்படி உடன் இருக்கின்ற கடவுள், துணை புரிகின்ற கடவுள் வழி நடத்துபவராகவும் இருக்கின்றார்.
விவிலியத்தில் தொடக்க நூலிருந்ததை பார்க்கலாம். ஆபிரகாமை அழைக்கின்ற பொழுது கடவுள் அவரோடு இருப்பதாக வாக்குறுதி கொடுத்தார். மோசேயை அழைக்கின்ற பொழுது விடுதலை பயணம் மூன்றாம் அதிகாரத்தில் நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லி அவருக்கு வாக்குறுதி கொடுத்து நான் உனக்கு துணை புரிவேன் என்று சொல்லி அவருக்கு துணை புரிபவராக இருக்கின்றார். யாக்கோபு தன்னுடைய சகோதரனுக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கிற பொழுது, தோ நான் உன்னோடு இருக்கின்ற கடவுள், நான் உன்னை மீண்டும் இந்த இடம் வந்து கொண்டு வந்து சேர்க்கும் வரைக்கும், நான் கொடுத்த வாக்கு நிறைவேற்று வரைக்கும் நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை தனியே விட்டு விடுவதில்லை என்று சொல்லி உடனிருப்பை துணை இருப்பை வெளிப்படுத்தி காட்டுகின்றார். ஜோசுவா தனக்கு தவித்து நிற்கின்ற பொழுது அவருக்கு சொல்லுகின்றார், மோசேவோடு இருந்ததை போல நான் உன்னோடும் இருப்பேன், உனக்கு துணையாக இருப்பேன், உன்னை எதிர்த்து ஒருவரும் நிற்க முடியாது என்று சொல்லி அவருக்கு ஆற்றுப்படுத்துகின்ற தேவனாக இருக்கின்றார். எரேமியாவை பார்த்து சொல்கின்றார், நானோ சிறுபிள்ளை என்று சொல்ல தயங்குகின்ற பொழுது நான் உனக்கு துணையாக இருப்பேன், நான் உன்னோடு இருப்பேன், ஒருவரும் உன்னை மேற்கொள்ள முடியாது என்று சொல்லி அவருக்கு வாக்குறுதி கொடுத்து துணை இருப்பதை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதோ இன்றும் கூட கடவுள் புதிய ஏற்பாட்டிலே மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பதை உலகம் முடியும் வரை உன்னோடு நான் இருப்பேன், உனக்கு துணையாக இருப்பேன், உனக்கு பலனாக இருப்பேன் என்று சொன்ன கடவுள் நற்கருணை வடிவிலே, இறை வார்த்தையின் வடிவிலே, திருச்சபையின் வடிவிலே, அருட்சாதன வடிவிலே நம்மோடு வாழ்ந்து கொண்டிருப்பவராக இருக்கிறார், நமக்கு துணை புரிபவராக இருக்கின்றார். இந்த ஆண்டோடைய உடனிருப்பையும் துணை துணை இருப்பையும் நாம் உணர்ந்திருக்கின்றோமா? சிந்தித்து பார்ப்போம். அப்படி உணர்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த உணர்வு யாருக்கு கிடைக்கும் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது வார்த்தை அழகாக சொல்லுகின்றது. திருப்பாடல் நூத்தி பதினைந்துல ஒன்பது பத்து பதினொன்று வசனங்களை படிக்கின்ற பொழுது, யாரெல்லாம் ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கின்றார்களோ, யாரெல்லாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு துணையாக நான் இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கின்றார். இப்படி ஆண்டவர் நமக்கு துணையாக வருகின்ற பொழுது நமக்கு கிடைக்கிற வாக்கியம் என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது சிராக் புத்தகம் ஐம்பத்தி ஒன்று இரண்டில் சொல்லப்படுகின்றது, நீரே எனக்கு பாதுகாவலாகும் துணையாக இருக்கின்றீர். ஆண்டவர் பாதுகாவலும் துணையாக இருக்கின்ற பொழுது அழிவிலிருந்து நம் உடலை பாதுகாப்பவராக இருக்கின்றார். பாவத்தினாலும் பாவத்தின் சாபத்தினால் வருகின்ற எல்லா விதமான அடிமைத்தனத்தின் அழிவிலிருந்து நம்மை பாதுகாப்பவராக இருக்கின்றார். பழிகூறும் நாவின் கண்ணி நின்றும் பொய்யை உரைக்கும் உதடுகளிலிருந்தும் விடுவிக்கின்றார். நம்மை சூழ்ந்திருக்கிற மனிதர்கள் நமக்கு எதிராக எழுகின்ற பொழுது, நம் மீது இல்லாத போல சொல்கின்ற பொழுது நம் சார்பாக இருந்து நமக்கு விடுதலை விட்டுக் கொடுப்பவராக இருக்கின்றார். நமக்கு எதிராக வருகின்ற எல்லா எதிர்ப்புகள் மத்தியிலும் கடவுள் நமக்கு துணையாக இருப்பார். எனவேதான் நான் உன்னோடு இருப்பேன். இதை உணர்ந்தனால் தான் பவுல் சொன்னார், எனக்கு துணை புரிகின்ற இயேசுவின் துணையை கொண்டு, என்னை பலப்படுத்தும் இயேசுவின் துணையை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. ஆண்டவர் என் சார்பாக இருக்கின்ற பொழுது, ஆண்டவர் எனக்கு துணையாக இருக்கின்ற பொழுது யார் எனக்கு எதிராக நிற்க முடியும் என்று சொல்லி அறுதியிட்டு கூறினார்.
அன்பு சொந்தங்களே, சோர்வுற்றிருக்கின்றீர்களா? நோயுற்று வயதிலே வாடிக்கொண்டிருக்கின்றீர்களா? கடன் தொல்லை கஷ்டத்திலே நீங்கள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றீர்களா? இதோ ஆண்டவர் உங்களை தேடி வருகின்றார். உங்களுக்கு விடுதலை கொடுக்க உங்களை தேடி வருகின்றார். அந்த ஆண்டவரை சிக்கன பிடித்துக் கொள்ளுங்கள். தெய்வ பயத்தோடு ஆண்டவரை நம்பிக்கை வையுங்கள். ஆண்டவர் உங்களுக்காக போராடி, உங்களுக்கு துணையாக இருக்க நான் உங்களுக்காக போராடி உங்களுக்கு விடுதலை பெற்றுக் கொடுப்பார். நம்முடைய வாழ்விலும் ஆண்டவர் உடனிருப்பை உணர்வோம். இயேசு நம்மோடு இருப்பதை உணர்வோம். நாம் தனியாக இல்லை, நாம் தனியாக விட விடப்படுவதில்லை. என் தேவன் என்னோடு இருக்கின்றார், எனக்கு துணையாய் இருக்கின்றார், எனக்கு பலனாய் ஆற்றலாய் இருக்கின்றார், என் வலிமையாய் இருக்கின்றார். இதோ எனக்கு எதிராக எழுகின்ற அனைத்தின் மத்தியிலும் கண்ணினிடம் என்னை காப்பவராக்கின்ற அந்த நம்பிக்கையிலே நாம் வாழ்வோம். அப்படி வாழ்கின்ற பொழுது இந்த நாள் உண்மையிலே நமக்கு மகிழ்ச்சி நாளாக இருக்கும், அமைதி நாளாக இருக்கும், சந்தோஷமான நாளாக இருக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் ஏசையா, அல்லேலூயா. என் ஏசையா, அல்லேலூயா.